திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திரு நெடுங்கள திருத்தல திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது. நெஞ்சம் நிமலர்பால் செல்லா வகை நேர்விலக்கும் இடும்பைகளை நீக்கும் நிகரில்லாத திருப்பதிகம். இடர் துன்பத்தை போக்க வல்லக்கூடிய அற்புத மந்திர திருப்பதிகம், இடர்களையும் திருப்பதிகம் இது. இப்பதிகத்திற்குரிய பண் பழந்தக்க ராகம், ராகம் சுத்த சாவேரி, தாளம் திரிபுடை. மறையுடையாய் தோள் உடையாய் ஆய்வார்ச்சடை மேல் வளரும் பிறை உடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை பேசினல்லால் குறைவுடையர் குற்றம் ஓவாராய் ஆய் கொள்க ஈயினால் உயர்ந்த நிறை உடையர் இடர் களையாய் நெடுங்கலம் மேயவனே ஏ இடர் கடையாய் நெடுங்கலம் மேயவனே ஏ மறையுடையாய் தோலுடையாய் பாச்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நெடுங்களம் மேயவனே. ஏ கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவனினை மனத்தகத்தோர் பாடலாடல் பேணி ஈராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ஏ நின்னடியே வழிபடுவான் நிமல நினை கருத்த என் அடியான் உயிரை பௌவேல் என்று அடர் கூற்றுதைத்த பொன்னடியே பரவி நாளும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களுமே எவனே. ஏ மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர் பாழ் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிற்றடை ஆரூர தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவானில் தாழ்நிழற்கு நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நெடுங்களம் மேயவனே. ஏ பாங்கி நல்லார் படிமும் செய்வார் பாரிடமும் பலிசேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழு கழலே வணங்கி தாங்கி நில்ல அன்பினோடு தலைவனில் தாழ்நிழற்கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே, நெடுங்களம் மேயவனே. ஏ ஏ விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ்ச்சடை மேல் கறந்தாய் அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்த கீதரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிறுத்தற்கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே, இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டியோர் பெண்கணையால் மாறு கொண்டார் பூரம் எரித்த மன்னவனே. கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தம் இதன்று எம் பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களும் மேயவனே. ஏன குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழிழங்கை அன்றி நின்ற அரக்கர்கோனை அருவரை கீழடர்த்தாய். குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழிலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோனை அருவரை கீழடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தி ஈரப்பகலும் நின்று நெய்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நின்று நெய்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே, நெடுங்களம் மேயவனே. ஏ வேழவன் கொம்பொசித்த மாலும் விளங்கிய நான் முகனும் சூழ எங்கும் நேடகங்கோர் சோதி உள்ளாகி நின்றாய் கேழல் வெண்கொம்பணிந்த பெம்மான் கேடில்லா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே. வெஞ்சொல் தம் சோலாக்கி நின்ற வேடமில்லா சமனும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தொத்தீரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே. நீடவல்ல வாச்சடையான் மேய நெடுங்களத்தை நீடவல்ல வார்ச்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிறபுறக்கோ நலத்தால் சேடர் வாழும் மாமருகின் சிறபுறக்கோ நலத்தால் நாடவல்ல பணுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன நாடவல்ல பணுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையூமேயே பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமேயே. நீடவல்லவார்ச்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிறபுற கோன் நலத்தால் நாடவல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. ஏ. திருச்சிற்றம்பலம். தேவி ஒப்பிலா நாயகி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி.